ஐயோ சீமான கூப்பிடு. ஆமாடா டேய் அண்ணன் சொல்லி நல்லா இருக்குடா. உனக்கே பயம் வந்துடும். ஆஹா நம்மளை முடிச்சிட்டாங்க பொறுக்கு. வரவா, பாய் பாய். யாரு? நம்ம பரதேசி தான். தளபதி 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 தளபதி. போடுறேன் பாரா, இருபத்தி மூணு கூட்டம் போடுறேன் பாரா. செத்தானி. மன்னன் அண்ணனை பார்க்க, அண்ணன் மன்னனை பார்க்க. ஏ இந்த இந்த பெரியாருன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் அட்ரா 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 போடா போடா. வாய்ப்பு இல்லை ராஜா. ஜாலியா இருக்குல்ல இந்த ரைமிங்ல கைதட்டிட்டான்டா. ஆ தலைவர் பின்னிட்டார், முடிஞ்சுடா தம்பி. நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது. ஏய் எவ்வளவு பெரிய கோட்டை இருந்தாலும் வாசல்ல ஒரு தளபதி நிப்பான் தம்பி காவலுக்கு. அந்த தளபதி பிரபாகரன் மகன் நான் தான் நிப்பான். சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பாத்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல. நான் பிரபாகரன் மகன் இல்லடா. நீ பாத்து குஞ்சு அடி அணில் குஞ்சு படுத்துற படுத்துற பாரு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா, இந்த போய் கிளை ஏறி குச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. நம்மளை ஏன்டா எல்லாரும் எதுக்குறான்? நீ ஒரு தடவை கேட்டு போற, நம்மளை ஏன்டா எதுக்குறான்? தினம் திட்டிக்கிட்டு இருக்கானே ஏன்டா? என்ன நாட்டை பத்து ஆண்டு அஞ்சு ஆண்டு ஆண்டு நம்ம கணக்கில்லாத ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைச்சு மலைய மணலை அள்ளி வித்து கொலை செஞ்சு கொள்ளையடிச்சு சாராயங்காய்ச்சி வித்து ஏதாவது பண்ணமா? இல்ல. அப்ப ஏன் எதிர்க்கிறான்? இதையெல்லாம் நாம் வந்து விட்டால் செய்ய முடியாது, அதனால் தடுக்கிறான். ஒரே நேரத்துல எதிர்ப்பான்டா எல்லாரும். ஏன்? நீ திராவிடன்னு சொன்னா இருந்திருப்பான், நீ இந்தியன்னு சொன்னா இருந்திருப்பான், நீ என்ன சொல்லிட்டா? நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லிட்ட. நீ ஒரு வன்னியன், நீ ஒரு படையாச்சி, நீ பறையன், நீ நாடார், கோனார், செட்டியார், தேவர், கவுண்டர், முதலியார், பிள்ளை, உடையார் எப்படி சொல்லி இருந்தால் அருமை அருமை சீமான் நல்லா பேசுறான் இருப்பான். நான் இந்து, நான் இஸ்லாம், நான் கிறிஸ்தவன், okay okay super super proceed. ஆனா நீ என்ன பண்ணிட்டா? நான் தமிழன், நாங்கள் தமிழர்கள்ட்ட பிரச்சனை ஆயிடுச்சு. எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துருக்கிற. இப்ப நிறுவிடுவான். இனி பாரு, இப்ப நாளையில இருந்து வேலை நடக்கும். எப்படி? இந்த ஆவண நிம்பாத்தில் இது மாதிரி பல ஆவணங்களை திரட்டி இந்திய தொழில் துறைக்கு யுனெஸ்கோவுக்கு அனுப்புறேன் நான். இந்த பார், திரும்ப பெறு, திரும்ப பெற்று, திரும்ப பெற்று. இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவேன்? நான் ஆட்சிக்கு வருவேன். வந்து என்ன பண்ணுவேன்? வாசல்ல இந்த பாரு இருக்கான் பாத்தியா, இவன் சிலையை நிறுவுவேன்.
அவங்க அப்பன் பேர் எழுதுவேன் கிருஷ்ண கோணை, அவங்க பாட்டன் பேர் எழுதுவேன் யார ஆனந்த கோணை. எழுதி வைப்பேன். என் முன்னவர்கள் எல்லாம் எவன் ஆண்டிருக்கான், எந்தெந்த வருஷம் ஆண்டிருக்கான்னு கல்வெட்டு வைப்பேன். வச்ச பெரிய வளைவு வைப்பேன், கோனேரிக்கோன் கோட்டை வச்சு என்ன பண்ணுவேன், இந்த பக்கம் இந்த பக்கம் துணை காவல் நிலையங்களை போடுவேன். கையில என்ன பண்ணுவேன், பெரிய துப்பாக்கியை கொடுப்பேன். இங்க உட்காரு, என் கோட்டைன்னு எவனா வந்தா போட்டு தோட்டாவை போட்டுரு போட்டு சட்டாயிரம் வந்த நூறு இருநூறு கோடியை செலவழிச்சு புனரமைச்சு சீரமைச்சு பெரிய விடுதி நட்சத்திர விடுதியா கட்டி அரசு விழாவை எடுத்து கோயில் விழாவை எடுத்து முக்கியமா அந்த ராஜ மண்டபம் பார்த்தில அதுல அரசு முக்கியமான கூட்டத்தை நடத்துது. அமைச்சர் பெருமக்கள்லாம் கூடி அவசர ஆலோசனை. ஏடா அவன் மண்ணை உட்காரலாம், அவன் மயம் பேரன் உட்காரக்கூடாதா? என்ன இருக்குது செஞ்சி கோட்டைக்குள்ள முக்கியமான டிஸ்கஷன். டேய் நான் கொஞ்ச நஞ்ச சேட்டை செய்ய போறது இல்ல, நீ என்னென்ன செய்யணும். இது நம் பாட்டன் கோனேரிக்கோன் கோட்டை, மீட்க போடு ஒரு ஓட்டை, கொடு என்கிட்ட நாட்டை, அதுக்கப்புறம் பார்ப்பாய் என்னுடைய சேட்டை. ஜாலியா இருக்குல்ல? விளையாட்டா கொலை பண்ணிட்டாங்க. வரும் வரும் பாரு, நீ பாரு. இப்ப நீ பாரு, யாராவது மராட்டிய கோட்டைன்னு உள்ள வர சொல்ல பார்ப்போம். பேனா வச்ச கதை தான் இப்ப. தம்பி இங்க பாரு தம்பி, எவ்வளவு பெரிய கோட்டை இருந்தாலும் வாசல்ல ஒரு தளபதி நிப்பான் தம்பி காவலுக்கு. அந்த தளபதி பிரபாகரன் மகன் நான் தான் நிப்பான். என்னுடைய என்னுடைய குலதெய்வம் வீரமா காளி. அவ சைவம், எங்க அப்பத்தா சைவம், அவளுக்கு கிடா வெட்ட மாட்டோம், கோச்சுப்பா. ஆனா நாங்க கறி திங்காம சாராயம் குடிக்காம செத்து போயிடுவோம். எங்களுக்கு என்ன நடுக்கம் வந்துடும், சாமி கும்பிடவே ஆசை வராது. அதனால வாசல்ல ஒரு சூலாயுதத்தோட ஒரு வேலையோட ஒரு கருப்பை வச்சிருப்பான். அப்படி அவனுக்கு இஷ்டத்துக்கு வெட்டுவான் கிடாய. என் மகன் மாவீரனுக்கு நூத்தி இருபது கிடாய போட்டோம். காது ஊத்து முடிய இருக்கும்போது எங்க பாட்டி இந்த பக்கம் திரும்பி இருந்தா கருப்பு எங்களை பார்த்துருந்தான். போட்டா அடி பின்னிடுவான். அந்த வாசல்ல ஒரு கருப்பு நிக்கிறான்ல, அவன் யாரு வந்தான், நீ ஒன்னும் செய்ய முடியாது. டேய் நான் தான் சொல்றேன், நீ இந்த காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டு, கட்டிரு கட்டிரு, இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டிரு, கட்டுப்பா கட்டு பாப்போம், வாய்ப்பில்லை ராஜா. என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி.
டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி. ஏ என்னடா சரா, எதுக்குடா வந்திய? டிவிக்க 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 டிவிக்க. டேய் டிவிக்க வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு படுத்துற படுத்துற பாடு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, உன்னை போய் கிளை ஏறி உச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது? அதனால சரி என்ன பண்றது, என்னப்பா சரி போப்பா போப்பா அந்த மாதிரி இருக்கு. அது என்ன பண்றது, யானை படுத்துட்டா ஏறி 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 விளையாடுமாய். அது மாதிரி என்ன ஒண்ணு நடக்குது, ஒண்ணு நடக்குது. அதனால நினச்சிக்கிட்டு இருக்கான் தம்பி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்துருப்ப, ஆனா நீ இந்த சீமான் ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகன்லடா. நீ பாத்து ஏன் நான் நான் எனக்கு தூக்கம் வரல. அப்ப ஒரு முடிவெடுத்தேன், நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது. என்ன கேட்கிறான் அண்ணா, என்னென்ன மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன் விவர படத்துல வச்சுக்கிட்டே இருக்கீங்க, தூக்கம் வரமாட்டேங்குது. அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது, எவனையும் தூங்க விடக்கூடாது. போட்டு அவனை என்னைய அங்கு போய் நின்றுக்காப்ல, இங்கே போய் பண்ணிருக்காப்ல, இப்ப பாரு என்னென்ன சேட்டை பண்றேன்னு பாரு. அவன் தப்பிக்க முடியாது தம்பி. இப்ப போட்டு காட்டுறேன் பத்தில, இதே மாதிரி நீ என்கிட்ட தப்பிக்க முடியாது. நான் எப்படி வேலை எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு காட்டு, இந்த வர வேலை கொடுப்பேன் பாரா. டேய் பள்ளிக்கூடம் எப்படி நடத்த பாரா, எப்படி நடத்தேன் பாரா, எப்படி இருக்கும். ஆமாடா டேய் அண்ணன் சொல்லி நல்லா இருக்குடா. நீ என்கிட்ட நகர முடியாது ராஜா. தம்பி, நான் இங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது. ஏய் அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்டு இங்கிட்டு வலியுது, இதுக்கே கை துண்டை வச்சு இங்க தொடச்சிக்கிட்டு இருக்கேன். நீ தம்பி, ஒரு படையை தலைவன் வழி நடத்தினால் அந்த படை சரியா இருக்கும். தலைவனையே ஒரு படை வழி நடத்தின்னு வச்சுக்க விளங்காது.
புரியுதா? ஒரே தலைவன்டா, உலகம் மிரள்கிற பயப்படுகிற படை நடத்தினான். அவன் மகன் இவன். ஒன்னும் கிடையாது, ஒன்னும் கிடையாது, எனக்கு பணம் கிடையாது, ஒன்னும் கிடையாது, ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஆலோசகர், அட்வைசருக்கு ஒன்னும் கிடையாது. ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான். இந்த சுவரொட்டியா நான் தான் வடிவமைக்கிறது, இந்த கோனேரி கோணு நான் தான், ஏ எல்லாம் நான் தான், எல்லாம் நான் தான். அதனால நீ தப்பிக்க முடியாது, தப்பிக்க முடியாது. இங்க பாரு, இது பிரபாகரன் துவக்கிலிருந்து வந்த தோட்டாங்கிறத மட்டும் கவனம் வச்சுக்க. எப்படி வெடிக்கும், எங்க வெடிக்கும், எந்த இடத்துல வெடிக்கும், எதுக்காக வெடிக்கும், எவனுக்கும் தெரியும், எனக்கே தெரியாது. டேய் அரிக்கும்டா, போயிட்டே டே டே வேலை எடுறா, வேலை எடுறா, தூக்குடா தூக்குடாங்க. டேய் இந்த இந்த பெரியாருன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் அட்றா அட்றா அட்றா, போடா போடா. எப்படி அடிக்கிறது? ஏ உனக்கு உன் பாட்டை ஒருத்தர் இருக்கான் பாரதின்னு, அவனை வச்சு அட்றா அட்றா. டேய் இந்த மாடு மாடை தொடுறா, மாடை தொடுறா, ஆடு மாட்டை தொடுறா, தொடுறேன் பாடுறா. இப்ப பாடுறா, சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் போடுறான் பாரா, இருபத்தி மூணு கூட்டம் போடுறான் பாரா. செத்தா நீ, உனக்கே பயம் வந்துடும். ஆஹா நம்மளை முடிச்சிட்டாங்க பொருக்கு. அவ என்ன பண்ணுவ? வருவ நேரம் எங்கே வருவ, விளக்கு எங்க இருக்கோ அங்க விட்டில் பூச்சி வர்ற மாதிரியே. சீமா எங்கடா இருக்கான்? அடி பீகாரியம் அடிச்சவன ஐயோ சீமான கூப்பிடு, வீடு ஐயோ சீமான கூப்பிடு, நிலத்தை ஐயோ சீமான கூப்பிடு, ஓட்ட அவனுக்கு போட்டுறது, என்னைய ரோட்ல போட்டுறது. மனு கொடுக்க நானு, கண்ணீர் துடைக்க நானு, தோல்ல சாஞ்சு அழுகிறதுக்கு நானு, ஓட்டு மட்டும் அவனுக்கு. இந்த வாட்டி போட்டா அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இவெல்லாம் சிலையை உள்ள வச்சு திறப்பாரு ஐயா கருணாநிதி நினைச்சிருந்தாண்டா, வெளியில வாசல்ல வச்சு திறந்து விட்டாப்ல. எதிர்த்த மாதிரி அண்ணா சிலை, இங்க நம்ம பாட்டன் சிலை, முன்னாடி உட்கார்ந்துருக்கான்ல இப்படி ஒரு கூட்டம் இருக்கலடா, எல்லாத்துக்கும் கைதட்டி கஞ்சி குடிக்கிற கூட்டம் ஒண்ணு இருக்குல்லடா. என்ன இவர் திறக்கலது காரணம் சொல்றாரு, மன்னன் அண்ணனை பார்க்க, அண்ணன் மன்னனை பார்க்க. இந்த ரைமிங்ல கைதட்டிட்டான்டா. ஆ தலைவர் பின்னிட்டார், முடிஞ்சிரா. இதிலே விழுந்தவங்க தான் அவங்க, இதிலே விழுந்தவன் தான். கடைசி அவர்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன், ஆயிரம் வருஷம் காத்திருந்தவன் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இருக்க மாட்டானா?